2008ஆம் ஆண்டு நான் திருச்சி மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளராக இருக்கும்போது ஜனாதிபதி மாளிகையிலிருந்து எனக்கு ஒரு அழைப்பு. அழைத்தவர் மா மனிதர் APJ Abdul Kalam அவர்கள். அழைத்ததனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? உங்க ஊர்ல துறையூர்னு ஒரு ஊர் இருக்கா, உங்க டிஸ்ட்ரிக்ட்ல சரஸ்வதின்னு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு டிஸ்ட்ரிக்ட்ல ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கியிருக்கு. ஆனால் ஏழ்மையின் காரணமாக அந்த பொண்ணு மேற்கொண்டு படிக்கணும்னு நினைக்கிது, அவங்க அம்மா அப்பா படிக்க வைக்க முடியல. அது மட்டும் இல்லை, 30 வயது வித்தியாசத்திலே 17 வயது கூட நிரம்பாத இந்த பெண்ணை 47 வயதுடைய தாய் மாமாவிற்கு இரண்டாம் தாரமாக திருமணம் செய்து வைப்பதற்கு முயற்சி நடப்பதாக நான் அறிகிறேன். இது ஏதாவது கொஞ்சம் பண்ணுங்களேன், அந்த பொண்ணு படிக்கட்டும். இது சட்டப்படி தப்பு இல்லையா? அந்த கல்யாணம் குழந்தை திருமணம் அல்லவா? இப்படிதான் பேசுவார். சரின்ட்டு வச்சுட்டேன், கண்டிப்பாக செய்கிறேன்ட்டு. டிஎஸ்பி இன்ஸ்பெக்டர்லாம் அங்கே வர சொல்லிட்டு, பெற்றோர்களும் கவனமாக கேட்கின்றீர்கள். நான் போகிறதுக்குள்ளேயே டிஎஸ்பி இன்ஸ்பெக்டர்லாம் அங்கே சொல்லிட்டாங்க, இது குழந்தை திருமணமாக நடத்தக்கூடாது, அந்த பொண்ணு பாருங்கள் பிடித்தம் இல்லை, ராத்திரியெல்லாம் அழுது கண்ணெல்லாம் சிவந்திருக்கு. இல்லை சார், ஏழ்மை தான் காரணம், சட்டப்படி தப்புன்னா நாங்கள் நிறுத்திடுறோம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்களுக்கு தாய் மாமாவுக்கு தான் கோயிலில் போய் கல்யாணம் பண்ணுறதா இருந்தோம், நிறுத்திடுறோன்ட்டு நிறுத்திட்டாங்க. நான் போய் இறங்குறேன். நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள் என்று சொன்னேனே, இப்படிப்பட்ட பெற்றோர்களை பெற்றதற்காக ஏன் என்று தெரிந்து கொள்ளுங்கள். போய் இறங்கினோடனே, சார் நான் டிஸ்ட்ரிக்ட்லேயே ஃபஸ்ட்டு வந்திருக்கேன் சார், நான் படிக்கணும் சார் அப்படின்னு. எங்கம்மா படிக்கணும்னு கேட்டேன். திருச்சியில் உள்ள ரொம்ப பின் ட்ராப் சைலண்ட்னா இதான், ரொம்ப ஆர்வமாக கேட்குறீங்க, அது வரைக்கும் மகிழ்ச்சி. ஒரு பெரிய கல்லூரியை சொல்லி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கணும் சார். அங்கேருந்து அந்த முதல்வர்கிட்ட பேசினேன், ஒரு சீட் வேணுமான்ட்டு. சார் நீங்களே பேசுகிறீங்க, நான் கொடுத்துட்றேன் சார். ரெண்டாவது எனக்காக கொடுக்க வேண்டாமா, அந்த பொண்ணு டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்டு சார், இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட் சார், எல்லாத்தையும் ஃபைனலைஸ் பண்ணி அனுப்புகிறோம், 4 மணிக்குள்ளே அந்த பொண்ணை அனுப்பிச்சிட்டிங்கன்னா பரவாயில்ல. இல்லைம்மா 3 மணிக்கே நானே அழைச்சிட்டு வந்து விட்டுறேன், அவங்க அம்மா அப்பாலாம் கூட வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த பொண்ணுகிட்ட கேட்டேன், நீங்களாம் இந்த வயசில் எப்படி இருக்கிறீங்க, எப்படி இருக்கணுங்கிறத தெரிஞ்சுங்க. ஏம்மா உனக்கு பிடிக்காத கல்யாணம் உங்கள் அம்மா அப்பா நிறுத்திட்டாங்க, உனக்கு பிடிச்ச படிப்பை நான் வாங்கி கொடுத்துட்டேன், ஆனால் உனக்காக ஜனாதிபதி மாளிகையிலிருந்து அதுவும் அப்துல் கலாம் சார் பேசினாரே எப்படின்னு கேட்டேன். அதுவா சார், 8வது படிக்கும்போது கல்வி சுற்றுலா அழைச்சிட்டு போயிருந்தாங்க, அண்ணாமலை யூனிவர்சிட்டிக்கு போயிருந்தோம். அப்துல் கலாம் சார் அணு விஞ்ஞானி அங்கே வந்திருந்தார். கேள்வி கேட்க சொன்னாங்க. நான் எந்திரிச்சு ஒரு கேள்வி கேட்டேன், பெண்களினுடைய முன்னேற்றத்திற்கு அடிப்படை தேவை என்ன அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டேன் சார். அடுத்த நொடி சொன்னார், எஜுகேஷன், கல்வி அப்படின்னு ஒற்றை வார்த்தையில் பதில் சொன்னார். 4 பேர் வந்து கேள்வி கேட்டவங்களுக்கு அவருடைய கார்டை கொடுத்தாரு. அதில் அவருடைய இமெயில் ஐடியும் ஃபோன் நம்பரும் இருந்துச்சு. சரின்னு நான் அதை பத்திரமா வச்சுருந்தேன். பேசி பார்ப்போமேன்னு காலையில் 7 மணிக்கு பேசினேன் சார். எங்கள் அம்மா அப்பாவே படிக்க வைக்க மாட்டேங்கிறாங்க, டிஸ்ட்ரிக்டில் ஃபர்ஸ்ட் வந்திருக்கேன்னு அவரே வாக்கிங் போயிட்டு வந்தவர் எடுத்துட்டாரு சார்.
அதனால தான் சார் நீங்கள் இங்கே வந்து நிற்கிறீங்கன்னு. நின்னவன் பூரா ஆஃப். ஒரு குக்கிராமத்திலிருந்து தன்னுடைய கல்வியை தொடருவதற்காக ஜனாதிபதியை தொடர்பு கொள்ள முடிகிறது. தமிழன் ஒருவன் ஜனாதிபதி மாளிகையிலே அமர்ந்திருந்த காரணத்தினால் அந்த பிள்ளைக்கு பதிலும் கிடைக்கிறது. இதோட இருந்தால் உங்களுக்கு நான் முடிச்சிருக்க சொல்லியே இருக்க மாட்டேன். 8 ஆண்டுகள் கழித்து அமெரிக்காவிலே நடந்த வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவை மாநாட்டிலே டல்லஸ்ல பேசிட்டு நான் கீழே வந்து உட்கார்றேன். ஒரு பெண் மேடைக்கு போய் 2 நிமிஷம் பேசணும்னு நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களிடம் பர்மிஷன் கேட்குது. அனுமதி வழங்கப்படுகிறது. நான் மைக்ரோசாஃப்டில் வேலை பார்க்குறேன். சத்யா நாதெல்லா இருக்கிறதுலேருந்து ஒரு தேர்ட் ஸ்டேஜில் நான் இருக்கேன். எனக்கு ஒரு 4 லட்ச ரூபா ஒரு மாதம் சம்பளம். என் கணவர் என்னை விட குறைச்சி சம்பளம் வாங்குறாருங்க, வந்திருக்காரு. கலிஃபோர்னியாலேருந்து நான் அந்த மீட்டிங் வந்தேன்னொன்னே எல்லாரும் கேட்குறாங்க, ஏமா இதெல்லாம் சொல்கிறேன்ட்டு. அந்த பெண் என்ன சொன்னிச்சு தெரியுமா? ஐயா கலியமூர்த்தி அவர்களே, என்னை நீங்கள் மறந்திருக்கலாம், மேதகு மா மனிதர் அப்துல் கலாம் அவர்களையும் உங்களையும் என்னால் மறக்கவே முடியாது. ஏனென்றால் நான் தான் துறையூர் சரஸ்வதி என்று கூறி. அடுப்படியிலே இரண்டாம் தாரமாக வாழ்க்கைப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையை முடித்து கொள்ள இருந்த பெண்ணை அமெரிக்காவிலே கலிபோர்னியாவிலே கொண்டு போய் நிறுத்தியது எது? படித்தவன்லாம் வேலை பார்க்குறானா? படித்தா பெரிய ஆள் ஆயிடலாமா? எவனாவது முட்டாள் சொல்லுவான். யாரெல்லாம் படிக்காம பெரிய ஆள் ஆயிருக்காங்கன்னு கேட்டாக்க ஒரு 10 பேரை சொல்லுவான், அதுக்கு மேலே அவனுக்கு சொல்ல தெரியாது. கோடிக்கணக்கான இளைஞர்கள் படித்துவிட்டு இந்த உலகம் முழுவதும் இந்தியாவில் மட்டுமின்றி மிகப்பெரிய இடத்திலே இருப்பதை தினம் தினம் பார்த்து கொண்டிருக்கின்ற நான் சொல்லுகின்றேன், படித்தால்தான் பெரிய ஆளாக முடியும். படிக்காமல் பெரிய ஆளாக மாறியவர்கள் கூட படிக்கவில்லை என்று கண்கலங்கி கையெழுத்து எந்த இடத்திலே போட வேண்டும் என்ற மிகப்பெரிய மனிதர்களை நான் காவல்துறை அதிகாரியாக கண்டிருக்கின்றேன். The heart is no education at all சொன்னவன் மா மேதை அரிஸ்டாட்டில். பிழைப்பதற்காக நாம் எத்துணை மொழிகளை வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம், ஆங்கிலம் அவசியம், அதில் இருவேறு கருத்துக்கு மாறுபாடு இல்லை. ஆனால் நீங்கள் ஒழுக்கமாக வளர வேண்டும் என்றால் வாழ்வதற்காக தாய் தமிழை நீங்கள் கற்றுக்கொண்டே ஆக வேண்டும் என்பதையும் இந்த பள்ளியிலே நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். அன்னசத்திரம் 1000 வைத்தல், ஆலயம் 10,000 நாட்டல், பின்னருள்ள தருமங்கள் யாவும் பெயர் விளங்கி ஒளிர நிறுத்தல், அன்ன யாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்ற புனிதமான இந்த கல்விப் பணியினை கையில் எடுத்து 37 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த விஜய் கல்விக் குழுமத்தை ஆரம்பித்து லட்சக்கணக்கான மாணவர்கள் தங்கள் வாழ்க்கையிலே அவர்களுடைய குடும்பத்திலே ஒளியேறுவதற்கு காரணமாக அமைந்து அமைதியாக இங்கே அமர்ந்திருக்கின்ற விஜய் கல்வி குழுமத்தினுடைய தலைவர், நிறுவனத் தலைவர், மரியாதைக்கும் மதிப்பிற்கும் உரிய என்னுடைய அன்பு நண்பர் திரு மணிவண்ணன் அவர்களே, ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீதென்றெண்ணினோர் மாய்ந்து விட்டார். வீட்டிற்குள்ளே பெண்ணை பூட்டி வைக்கும் விந்தை மனிதர் தலைகவிழ்ந்தார். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்ற பாரதியினுடைய வரிகளுக்கிணங்க அவர் ஆரம்பித்த அந்த கல்வி குழுமத்தை தோளோடு தோள் நின்று ஒரு அற்புதமான ஆலமரமாக வளர்த்தெடுப்பதற்கு காரணமாக அமைந்து எனக்கு முன் உரையாற்றி இங்கே அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய இந்த கல்வி குழுமத்தினுடைய தாளாளர் திருமதி செல்வி மணிவண்ணன் அவர்களே, பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், எட்டும் அறிவினில் ஆணுக்கு இங்கே பெண் இளைப்பிள்ளை கான் என்பதற்கிணங்க இந்த விஜய் வித்யாஸ்ரம் CBSE பள்ளியினுடைய முதல்வர் திருமதி லைலா குமாரி அவர்களே, எல்லாவற்றுக்கும் மேலாக வெள்ளத்தனையது மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு என்ற வள்ளுவனின் வாக்கிற்கிணங்க உயர்ந்த உள்ளத்தோடு விஜய் வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியினுடைய முதல்வராக இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய உமா மகேஸ்வரி அவர்களே, தொட்டனைத்தோறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்தோறும் அறிவு என்பதற்கிணங்க கற்று தெளிந்து லட்சக்கணக்கான மாணவர்களுக்கு என்ன படிக்க வேண்டும், எங்கே படிக்க வேண்டும் என்று பல மாணவர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக அமைந்து இதுபோல கூட்டங்களிலும் இது அல்லாமல் கேரியர் கைடன்ஸ் நிகழ்ச்சிகளிலும் தொலைபேசி வாயிலாக கேட்பவர்களுக்கு தங்களுடைய சந்தேகங்களையும் தொடர்ந்து நிவர்த்தி செய்து கொண்டிருக்கின்ற அருமை நண்பர் அஸ்வின் அவர்களே, ஈன்ற பொழுதிலும் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அல்லது தந்தை என்ற நிலையிலே பிள்ளைகளை பெரியவர்களாக மாற்ற வேண்டும் என்ற ஒற்றை சிந்தனையோடு இங்கு வந்து அமர்ந்திருக்கின்ற பெருமைக்குரிய பெற்றோர்களே, அறிவு சுடர்கொண்டு அறியாமை இருளகற்றுகின்ற ஆசிரிய பெருமக்களே, இந்திய தேசத்தினுடைய எழில்மிக்க மாணவ செல்வங்களாக எனக்கு முன்னால் அமர்ந்திருக்கின்ற இந்த விஜய் கல்வி குழுமத்தை சேர்ந்த மற்ற பள்ளிகளிலிருந்து வந்து இங்கு அமர்ந்திருக்கின்ற மாணவ மாணவிகளே, உங்கள் அத்துணை பேருக்கும் இந்த விழாவிலே என்னை அழைத்து சிறப்புரையாற்ற பணித்தமைக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
என்னுடைய உரையை துவங்குவதற்கு முன்னால், இப்படிப்பட்டதொரு அற்புதமான பள்ளியிலே, நான் ஆயிரக்கணக்கான பள்ளிகளிலே உரையாற்றுபவன், கிட்டத்தட்ட 15 வருடங்களாக பல லட்சம் மாணவர்களை நேரிலே பார்த்தவன். ஏன் இப்படி ஒரு அற்புதமான பள்ளி என்று சொல்லுகின்றேன் என்றால், இங்கு திருமதி உமா மகேஸ்வரி அவர்கள் பேசும்போது உங்களுடைய தாளாளரை பற்றி குறிப்பிடும்போது சொன்னார், நல்லா படிக்கிற பிள்ளைங்களை மட்டும் இல்லை, நல்லா படிக்காத பிள்ளைங்களையும் படிக்க வைக்கிறதுன்னு அப்படிங்கிறத நினைப்பில் அவங்க மாறுறதே இல்லை. இந்த இடத்துல நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நன்றாக படிக்கின்ற பிள்ளைகளை விட நன்றாக படிக்காத பிள்ளைகளிடத்திலே அதிக அக்கறை காட்டுவது தான் ஆசிரியரினுடைய அடிப்படை பண்பு. ஏன் தெரியுமா? The best brain of the nation may be found in the last benches of the classroom. இதை முழுமையாக உணர்ந்த ஒரு தாளாளரிடம் நீங்கள் படித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதிலே எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இங்க இவ்வளோ பெற்றோர்கள் வந்து இங்கே உட்கார்ந்துருக்கிறாங்க. நீங்கள்லாம் இந்த பள்ளியில் படிக்கிறீங்க. இந்த பள்ளியில் படிக்கிறதுக்கு நீங்கள் ரொம்பவும் கொடுத்து வச்சவங்கன்னு நான் சொல்கிறதுக்கு காரணம் இல்லாமல் நான் யாரையும் புகழ்வதில்லை, எதையும் சொல்லுவதில்லை. ஏனென்றால் நான் ஒரு முன்னாள் காவல்துறை உயர் அதிகாரி. இதை இந்த இடத்திலே பதிவு செய்வதற்கு காரணம் உண்டு. இந்தியா முழுமையிலும் உங்களை விட திறமையானவர்கள், உங்களை விட அறிவானவர்கள், உங்களை விட மதிப்பெண்கள் அதிகமாக பெறுகின்றவர்கள் இது போன்ற நல்ல பள்ளிகளிலே சேருவதற்குரிய வாய்ப்புகள் இல்லாமல் இருப்பதை நான் தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்கின்றேன். ஆனால் இப்படிப்பட்டதொரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்ததற்கு அடிப்படை காரணம் என்ன? உங்களுடைய ஒழுக்கமா, உங்களுடைய அறிவா, ஆற்றலா, திறமையா, மதிப்பெண்களா? அத்துணையும் இரண்டாம் பட்சம். ஒரே ஒரு மூல காரணம் என்ன தெரியுமா மாணவ செல்வங்களே? இந்த மனதிலே இப்போதே இந்த வயதிலேயே பதிவு செய்து கொள்ளுங்கள். வரப்பிலும் வயலிலும், வெயிலிலும் மழையிலும், அலுவலகத்திலும் வீட்டிலும், குளிரிலும் பனியிலும் விழுந்து புரண்டு பட்ட காயங்களையும் தழும்புகளையும் தாங்கிக் கொண்டு தனக்கு கிடைக்காத கல்வி தன் பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டும், தான் அடையாத உயரத்தை தன் பிள்ளைகள் அடைய வேண்டும், தான் வாழாத வாழ்க்கையை தன் பிள்ளைகள் வாழ வேண்டும் என்று ஒற்றை சிந்தனையோடு முதுகெலும்பொடிய பாடுபடுகின்ற தந்தையையும் முழுவயிறு காணாமல் உன்னை வளர்க்கின்ற தாயையும் நீ பெற்றிருக்கின்ற காரணத்தினால் இந்த பள்ளியிலே படிக்கின்றாய் என்பதை முதலிலே மனதிலே பதிய வைத்துக்கொள்.
சமீபத்தில் அமெரிக்காவில் ஹூஸ்டனில் நான் பேசும்போது ஒரு வெள்ளை அமெரிக்க தாய் எழுந்து ஆங்கிலத்திலே கேட்டதை உங்களிடம் நான் சொல்லுகின்றேன். தமிழகத்தில் படிச்சுட்டு அமெரிக்காவில் வந்து வேலை செய்கிற பிள்ளைகள் எவ்வளவு அறிவாளிகளாக, எவ்வளவு ஒழுக்கம் உள்ளவர்களாக, எவ்வளவு மற்றவர்களுக்கு உதவி செய்பவர்களாக, பெற்றோர்களை பேணுபவர்களாக, தன்னுடைய குடும்பத்தை ஒழுங்காக நடத்துபவர்களாக, அறிவுள்ளவர்களாக, எப்படி சார் இந்த மாதிரி பிள்ளைங்களை இந்த அம்மா அப்பாலாம் வளர்த்து தமிழகத்திலிருந்து அனுப்புகிறாங்க? நான் அங்கே வந்து ஆர்ட் ஆஃப் பேரண்டிங், அந்த அம்மா சொன்ன வார்த்தை, பிள்ளை வளர்ப்பு பற்றி நான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் கண்டிப்பாக எங்கள் பெற்றோர்கள்ட்டெல்லாம் போய் சொல்கிறேம்மா அப்படின்னு சொன்னேன். அடுத்த கேள்வி கேட்டாங்க, ஒய், வாட்ஸ் the reason அப்படின்னு, இதுக்கு என்ன காரணம்னு கேட்டாங்க. நான் ஒரே ஒரு காரணம் சொன்னேன். என்ன தெரியுமா? தனக்காக சமைக்காத அம்மாவும் தனக்காக சொத்து சேர்க்காத அப்பாவும் உலகத்திலே இந்தியாவை தவிர எந்த நாட்டிலும் இல்லை. We are living for the next generation. அடுத்த தலைமுறைக்காக வாழுகின்ற சமுதாயம் நாங்கள். அதனால தான் உங்களை உட்கார வச்சுட்டு இப்படி எல்லாரும் வந்து இவ்வளவு எதிர்பார்ப்புகளோட இந்த ஒரு புள்ள படித்து நல்லபடியாக ஒரு பெரிய வேலைக்கு போனால் தலைமுறை மாற்றத்தை உருவாக்க முடியும் என்ற நம்பிக்கையோடு இங்கு வந்து அமர்ந்திருக்கிறார்கள். சரி, ஏன் படிக்கணும், ஏன் படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத பற்றி நானும், எங்கே படிக்கலாம், எதை படிக்கலாங்கிறத பற்றி அஸ்வினும் பேசுவார் அப்படின்னு பேசும்போதே மேடம் சொன்னாங்க. அவர்கள் சொன்னதையே கருப்பொருளாக்கி நான் பேச வேண்டும் என்று நினைக்கின்றேன். ஏன் படிக்கணும்? இப்போ இந்த மேடையில் உட்காந்துருக்கிறவங்க எல்லாரையும் பாருங்க, எல்லோரும் கோடீஸ்வரர்கள் என்ற காரணத்தினால் இந்த மேடையிலே நான் உட்பட அழைக்கப்பட்டிருக்கிறோமா என்றால் இல்லை. பிறகு எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம்? ஏன் அழைக்கப்பட்டிருக்கோம் தெரியுமா? எக்குடி பிறப்பினும் யாவரே ஆயினும் அக்குடியில் கற்றோரை மேல் வருகவென்பர். எந்த ஜாதி மதம் குலம் ஏழை பணக்கார ஒன்றும் கிடையாது. நீ படிச்சுட்டேன்னா மேடைக்கு வாடான்னு கூப்பிட்டே ஆகணும். ஏன் தெரியுமா? அறிவுடை ஒருவனை அரசனும் விரும்புவான். அரியாசனத்தில் இருப்பவர்களிடம் சரியாசனம் தருவது கல்வி. மன்னரும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னரில் கற்றோன் சிறப்புடையோன். மன்னர்க்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அதுக்காக தான் உட்காரு. 5ஆம் வகுப்பு மட்டுமே படித்த என்னுடைய ஏழை தந்தை, உங்க அப்பால கூட சில பேர் படிக்காதவங்களா இருக்கலாம், என்கிட்ட சொல்லுவாங்க, தம்பி உங்க அப்பா அம்மா உங்ககிட்ட சொல்ற மாதிரி, நீ மட்டும் படிச்சுட்டேன்னா உலகத்துல எந்த மூலைக்கு போனாலும் உன்கிட்ட இருந்து எது போனாலும் இந்த கல்வி மட்டும் போகாதுப்பா, எங்களால் படிக்க முடியலப்பா, வசதி இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வைக்கிறோம்ப்பா, தயவுசெய்து படிடாமாங்க. சொல்றது அப்பாவாச்சேன்னு நானும் படித்தேன். ஒரு காவல்துறை உயரதிகாரி ஆனால் அதெல்லாம் விட்டுருங்க. இப்போ என்னை பற்றி இங்கே இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது சொன்னாங்களே, ஜனாதிபதி பதக்கம் உட்பட பதக்கம் பெற்றவர், துப்பாக்கி சுடுதலில் 3 முறை தங்கமெல்லாம் சொன்னாங்க. நீங்கள்லாம் கை தட்டினீங்க. ஆனால் ஒன்று உண்மையை சொல்லட்டுமா?
அருமை மாணவ செல்வங்களே, மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். என்னுடைய பணி நிறைவிற்கு பிறகு நான் உயிராக நேசித்து உடுத்தி இருந்த காக்கி உடை என்னிடத்திலே இல்லை. நான் வாங்கிய பதக்கங்கள் ஜனாதிபதி பதக்கம் உட்பட என்னுடைய மார்பகத்தை அலங்கரிக்கவில்லை. ஆனால் மாணவ செல்வங்களே, என்னுடைய தந்தை சொன்னதைப் போல நான் படித்த கல்வி மட்டும் என்னிடத்திலேயே இருக்கின்ற காரணத்தினால் உலகம் முழுவதும் சென்று உரை நிகழ்த்துகின்றேன் என்று உங்களிடம் உரை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றேன். வேற என்ன காரணம் சொல்லுங்க? படித்தவர்கள், படிக்காதவர்கள், ஏழைகள், பணக்காரர்கள், உயர்ந்தவர்கள், தாழ்ந்தவர்கள், யாராக இருந்தாலும் ஒருவரை ஒருவர் பார்க்கும்போது கேட்கின்ற முதல் கேள்வி என்ன? எவ்வளவு பணம் வச்சிருக்கீங்கன்னா? இல்லையே. புள்ள என்ன படிக்குது? விஜய் வித்யாலயா, விஜய் வித்யாசிரமத்திலையா, எப்படி படிக்குது என்பது தானே ஒழிய வேறல்லவே. ஏன் பணத்தையே தேடி ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த உலகத்திலே எவன் யாரை பார்த்தாலும் புள்ள என்ன படிக்குது, ஏன் இந்த கேள்வி வைக்கிறோம்? ஏன் தெரியுமா? பணத்தை விட கல்வி பெருசு. எப்படி தெரியுமா? வெள்ளத்தால் போகாது, வெண்தணலால் வேகாது, வேந்தராலும் கொள்ளத்தான் இயலாது, கொடுத்தாலும் நிறைவின்றி குறையாது. பணம் கொடுக்க கொடுக்க குறையுண்டா, கல்வி கொடுக்க கொடுக்க வளருண்டா. நான் உங்ககிட்ட பேச பேச கல்வி வளரும். எங்கேயாவது கேள்விப்பட்டீங்களா அந்த மாதிரி? அதனாலதான் ஏன்னு கேட்கிறான். கல்வி ஏழைகளுக்கு செல்வம், செல்வர்களுக்கு அணிகலன், வீட்டிற்கு விளக்கு, நாட்டிற்கு நன்மை, பெண்களுக்கு பாதுகாப்பு. அது என்ன பெண்களுக்கு பாதுகாப்பு? ஒரு உண்மை சம்பவத்தை இந்த இடத்திலே பதிவு செய்கிறேன். நான் காவல்துறை அதிகாரி என்ற காரணத்தினால் உண்மை சம்பவங்களை பதிவு செய்து உங்களுடைய இதயத்தை தொட வேண்டும் என்று நினைப்பது எனக்கு வழக்கம். 2008ஆம் ஆண்டு நான் திருச்சி மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளராக இருக்கும்போது ஜனாதிபதி மாளிகையிலிருந்து எனக்கு ஒரு அழைப்பு. அழைத்தவர் மா மனிதர் APJ Abdul Kalam அவர்கள். அழைத்ததனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? உங்க ஊர்ல துறையூர்னு ஒரு ஊர் இருக்கா, உங்க டிஸ்ட்ரிக்ட்ல சரஸ்வதின்னு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு டிஸ்ட்ரிக்ட்ல ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கியிருக்கு. ஆனா ஏழ்மையின் காரணமாக அந்த பொண்ணு மேற்கொண்டு படிக்கணும்னு நினைக்குது. அவங்க அம்மா அப்பா படிக்க வைக்க முடியல. அது மட்டும் இல்ல, 30 வயது வித்தியாசத்திலே 17 வயது கூட நிரம்பாத இந்த பெண்ணை 47 வயதுடைய தாய் மாமாவிற்கு இரண்டாம் தாரமாக திருமணம் செய்து வைப்பதற்கு முயற்சி நடப்பதாக நான் அறிகிறேன். இது ஏதாவது கொஞ்சம் பண்ணுங்களேன், அந்த பொண்ணு படிக்கட்டும். இது சட்டப்படி தப்பு இல்லையா? அந்த கல்யாணம் குழந்தை திருமணம் அல்லவா? இப்படிதான் பேசுவார். சரின்ட்டு வச்சுட்டேன், கண்டிப்பா செய்யறேன்ட்டு. டிஎஸ்பி இன்ஸ்பெக்டர்லாம் அங்கே வர சொல்லிட்டு, பெற்றோர்களும் கவனமாக கேட்கின்றீர்கள்.
நான் போகிறதுக்குள்ளேயே டிஎஸ்பி இன்ஸ்பெக்டர்லாம் அங்கே சொல்லிட்டாங்க, இது குழந்தை திருமணமாக நடத்தக்கூடாது, அந்த பொண்ணு பாருங்கள் பிடித்தம் இல்லை, ராத்திரியெல்லாம் அழுது கண்ணெல்லாம் சிவந்திருக்கு. இல்லை சார், ஏழ்மை தான் காரணம், சட்டப்படி தப்புனா நாங்கள் நிறுத்திடுறோம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்களுக்கு தாய் மாமாவுக்கு தான் கோயிலில் போய் கல்யாணம் பண்ணுறதா இருந்தோம், நிறுத்திடுறோன்ட்டு நிறுத்திட்டாங்க. நான் போய் இறங்குறேன். நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள் என்று சொன்னேனே, இப்படிப்பட்ட பெற்றோர்களை பெற்றதற்காக ஏன் என்று தெரிந்து கொள்ளுங்கள். போய் இறங்கினோடனே, சார் நான் டிஸ்ட்ரிக்ட்லேயே ஃபஸ்ட்டு வந்திருக்கேன் சார், நான் படிக்கணும் சார் அப்படின்னு. எங்கம்மா படிக்கணும்னு கேட்டேன். திருச்சியில் உள்ள ரொம்ப பின் ட்ராப் சைலண்ட்னா இதான், ரொம்ப ஆர்வமாக கேட்குறீங்க, அது வரைக்கும் மகிழ்ச்சி. ஒரு பெரிய கல்லூரியை சொல்லி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கணும் சார். அங்கேருந்து அந்த முதல்வர்கிட்ட பேசினேன், ஒரு சீட் வேணுமான்ட்டு. சார் நீங்களே பேசுகிறீங்க, நான் கொடுத்துட்றேன் சார், ரெண்டாவது எனக்காக கொடுக்க வேண்டாமா, அந்த பொண்ணு டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்டு சார், இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட் சார், எல்லாத்தையும் ஃபைனலைஸ் பண்ணி அனுப்புகிறோம், 4 மணிக்குள்ளே அந்த பொண்ணை அனுப்பிச்சிட்டிங்கன்னா பரவாயில்ல. இல்லைம்மா 3 மணிக்கே நானே அழைச்சிட்டு வந்து விட்டுறேன், அவங்க அம்மா அப்பாலாம் கூட வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த பொண்ணுகிட்ட கேட்டேன், நீங்களாம் இந்த வயசில் எப்படி இருக்கிறீங்க, எப்படி இருக்கணுங்கிறத தெரிஞ்சுங்க. ஏம்மா உனக்கு பிடிக்காத கல்யாணம் உங்கள் அம்மா அப்பா நிறுத்திட்டாங்க, உனக்கு பிடிச்ச படிப்பை நான் வாங்கி கொடுத்துட்டேன், ஆனால் உனக்காக ஜனாதிபதி மாளிகையிலிருந்து அதுவும் அப்துல் கலாம் சார் பேசினாரே எப்படின்னு கேட்டேன். அதுவா சார், 8வது படிக்கும்போது கல்வி சுற்றுலா அழைச்சிட்டு போயிருந்தாங்க, அண்ணாமலை யூனிவர்சிட்டிக்கு போயிருந்தோம். அப்துல் கலாம் சார் அணு விஞ்ஞானி அங்கே வந்திருந்தார். கேள்வி கேட்க சொன்னாங்க. நான் எந்திரிச்சு ஒரு கேள்வி கேட்டேன், பெண்களினுடைய முன்னேற்றத்திற்கு அடிப்படை தேவை என்ன அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டேன் சார். அடுத்த நொடி சொன்னார், எஜுகேஷன், கல்வி அப்படின்னு ஒற்றை வார்த்தையில் பதில் சொன்னார். 4 பேர் வந்து கேள்வி கேட்டவங்களுக்கு அவருடைய கார்டை கொடுத்தாரு. அதில் அவருடைய இமெயில் ஐடியும் ஃபோன் நம்பரும் இருந்துச்சு. சரின்னு நான் அதை பத்திரமா வச்சுருந்தேன். பேசி பார்ப்போமேன்னு காலையில் 7 மணிக்கு பேசினேன் சார். எங்கள் அம்மா அப்பாவே படிக்க வைக்க மாட்டேங்கிறாங்க, டிஸ்ட்ரிக்டில் ஃபர்ஸ்ட் வந்திருக்கேன்னு அவரே வாக்கிங் போயிட்டு வந்தவர் எடுத்துட்டாரு சார். அதனால தான் சார் நீங்கள் இங்கே வந்து நிற்கிறீங்கன்னு. நின்னவன் பூரா ஆஃப். ஒரு குக்கிராமத்திலிருந்து தன்னுடைய கல்வியை தொடருவதற்காக ஜனாதிபதியை தொடர்பு கொள்ள முடிகிறது. தமிழன் ஒருவன் ஜனாதிபதி மாளிகையிலே அமர்ந்திருந்த காரணத்தினால் அந்த பிள்ளைக்கு பதிலும் கிடைக்கிறது. இதோட இருந்தா உங்களுக்கு நான் முடிச்சிருக்க சொல்லியே இருக்க மாட்டேன். 8 ஆண்டுகள் கழித்து அமெரிக்காவிலே நடந்த வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவை மாநாட்டிலே டல்லஸ்ல பேசிட்டு நான் கீழே வந்து உட்கார்றேன். ஒரு பெண் மேடைக்கு போய் 2 நிமிஷம் பேசணும்னு நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களிடம் பர்மிஷன் கேட்குது, அனுமதி வழங்கப்படுகிறது. நான் மைக்ரோசாஃப்ட்ல வேலை பார்க்குறேன், சத்யா நாதெல்லா இருக்கிறதுலேருந்து ஒரு 3rd ஸ்டேஜில் நான் இருக்கேன். எனக்கு ஒரு 4 லட்ச ரூபா ஒரு மாதம் சம்பளம். என் கணவர் என்னை விட குறைச்சி சம்பளம் வாங்குறாருங்க, வந்திருக்காரு. கலிஃபோர்னியாலேருந்து நான் அந்த மீட்டிங் வந்தேன்னொன்னே எல்லாரும் கேட்குறாங்க, ஏமா இதெல்லாம் சொல்கிறேன்ட்டு. அந்த பெண் என்ன சொன்னிச்சு தெரியுமா? ஐயா கலியமூர்த்தி அவர்களே, என்னை நீங்கள் மறந்திருக்கலாம், மேதகு மா மனிதர் அப்துல் கலாம் அவர்களையும் உங்களையும் என்னால் மறக்கவே முடியாது, ஏனென்றால் நான் தான் துறையூர் சரஸ்வதி என்று கூறியது.
அடுப்படியிலே இரண்டாம் தாரமாக வாழ்க்கைப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையை முடித்து கொள்ள இருந்த பெண்ணை அமெரிக்காவிலே கலிபோர்னியாவிலே கொண்டு போய் நிறுத்தியது எது? படித்தவெல்லாம் வேலை பார்க்குறானா? படித்தா பெரிய ஆள் ஆயிடலாமா? எவனாவது முட்டாள் சொல்லுவான். யாரெல்லாம் படிக்காம பெரிய ஆள் ஆயிருக்காங்கன்னு கேட்டாக்க ஒரு 10 பேரை சொல்லுவான், அதுக்கு மேலே அவனுக்கு சொல்ல தெரியாது. கோடிக்கணக்கான இளைஞர்கள் படித்துவிட்டு இந்த உலகம் முழுவதும் இந்தியாவில் மட்டுமின்றி மிகப்பெரிய இடத்திலே இருப்பதை தினம் தினம் பார்த்து கொண்டிருக்கின்ற நான் சொல்லுகின்றேன், படித்தால்தான் பெரிய ஆளாக முடியும். படிக்காமல் பெரிய ஆளாக மாறியவர்கள் கூட படிக்கவில்லை என்று கண்கலங்கி கையெழுத்து எந்த இடத்திலே போட வேண்டும் என்ற மிகப்பெரிய மனிதர்களை நான் காவல்துறை அதிகாரியாக கண்டிருக்கின்றேன்.
நாடோறு நாடுக மன்னன் வினை செய்வான் கோடாமை கோடா துலகு முயூவ விளக்க உரை. தொழில் செய்கின்றவன் கோணாதிருக்கும் வரையில் உலகம் கெடாது. ஆகையால் மன்னன் நாள்தோறும் அவனுடைய நிலைமையை ஆராய வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மேல் பதவியில் இருப்பவன் தவறு செய்யாவிட்டால் மக்களும் தவறு செய்யார். அதனால் பதவியில் இருப்பவரை நாளும் கவனித்து நிர்வாகம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கலைஞர் விளக்க உரை. உழைப்போர் உள்ளம் வாடாமல் இருக்கும் வரையில் உலகின் செழிப்பும் வாடாமல் இருக்கும். எனவே உழைப்போர் நிலையை ஒவ்வொரு நாளும் அரசி. நாடோறு நாடுக மன்னன் வினை செய்வான் கோடாமை கோடா துலகு முயூவ விளக்க உரை. தொழில் செய்கின்றவன் கோணாதிருக்கும் வரையில் உலகம் கெடாது. ஆகையால் மன்னன் நாள்தோறும் அவனுடைய நிலைமையை ஆராய வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மேல் பதவியில் இருப்பவன் தவறு செய்யாவிட்டால் மக்களும் தவறு செய்யார். அதனால் பதவியில் இருப்பவரை நாளும் கவனித்து நிர்வாகம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கலைஞர் விளக்க உரை. உழைப்போர் உள்ளம் வாடாமல் இருக்கும் வரையில் உலகின் செழிப்பும் வாடாமல் இருக்கும். எனவே உழைப்போர் நிலையை ஒவ்வொரு நாளும் அரசி. நாடோறு நாடுக மன்னன் வினை செய்வான் கோடாமை கோடா துலகு முயூவ விளக்க உரை. தொழில் செய்கின்றவன் கோணாதிருக்கும் வரையில் உலகம் கெடாது. ஆகையால் மன்னன் நாள்தோறும் அவனுடைய நிலைமையை ஆராய வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மேல் பதவியில் இருப்பவன் தவறு செய்யாவிட்டால் மக்களும் தவறு செய்யார். அதனால் பதவியில் இருப்பவரை நாளும் கவனித்து நிர்வாகம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கலைஞர் விளக்க உரை. உழைப்போர் உள்ளம் வாடாமல் இருக்கும் வரையில் உலகின் செழிப்பும் வாடாமல் இருக்கும். எனவே உழைப்போர் நிலையை ஒவ்வொரு நாளும் அரசி. நாடோறு நாடுக மன்னன் வினை செய்வான் கோடாமை கோடா துலகு முயூவ விளக்க உரை. தொழில் செய்கின்றவன் கோணாதிருக்கும் வரையில் உலகம் கெடாது. ஆகையால் மன்னன் நாள்தோறும் அவனுடைய நிலைமையை ஆராய வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மேல் பதவியில் இருப்பவன் தவறு செய்யாவிட்டால் மக்களும் தவறு செய்யார். அதனால் பதவியில் இருப்பவரை நாளும் கவனித்து நிர்வாகம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
கலைஞர் விளக்க உரை. உழைப்போர் உள்ளம் வாடாமல் இருக்கும் வரையில் உலகின் செழிப்பும் வாடாமல் இருக்கும். எனவே உழைப்போர் நிலையே ஒவ்வொரு நாளும் அரசி. நாடோறு நாடுக மன்னன் வினை செய்வான் கோடாமை கோடா துலகு முயூவ விளக்க உரை. தொழில் செய்கின்றவன் கோணாதிருக்கும் வரையில் உலகம் கெடாது. ஆகையால் மன்னன் நாள்தோறும் அவனுடைய நிலைமையை ஆராய வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மேல் பதவியில் இருப்பவன் தவறு செய்யாவிட்டால் மக்களும் தவறு செய்யார். அதனால் பதவியில் இருப்பவரை நாளும் கவனித்து நிர்வாகம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கலைஞர் விளக்க உரை. உழைப்போர் உள்ளம் வாடாமல் இருக்கும் வரையில் உலகின் செழிப்பும் வாடாமல் இருக்கும். எனவே உழைப்போர் நிலையே ஒவ்வொரு நாளும் அரசி. நாடோறு நாடுக மன்னன் வினை செய்வான் கோடாமை கோடா துலகு முயூவ விளக்க உரை. தொழில் செய்கின்றவன் கோணாதிருக்கும் வரையில் உலகம் கெடாது. ஆகையால் மன்னன் நாள்தோறும் அவனுடைய நிலைமையை ஆராய வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மேல் பதவியில் இருப்பவன் தவறு செய்யாவிட்டால் மக்களும் தவறு செய்யார். அதனால் பதவியில் இருப்பவரை நாளும் கவனித்து நிர்வாகம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கலைஞர் விளக்க உரை. உழைப்போர் உள்ளம் வாடாமல் இருக்கும் வரையில் உலகின் செழிப்பும் வாடாமல் இருக்கும். எனவே உழைப்போர் நிலையே ஒவ்வொரு நாளும் அரசி. நாடோறு நாடுக மன்னன் வினை செய்வான் கோடாமை கோடா துலகு முயூவ விளக்க உரை. தொழில் செய்கின்றவன் கோணாதிருக்கும் வரையில் உலகம் கெடாது. ஆகையால் மன்னன் நாள்தோறும் அவனுடைய நிலைமையை ஆராய வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மேல் பதவியில் இருப்பவன் தவறு செய்யாவிட்டால் மக்களும் தவறு செய்யார். அதனால் பதவியில் இருப்பவரை நாளும் கவனித்து நிர்வாகம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கலைஞர் விளக்க உரை. உழைப்போர் உள்ளம் வாடாமல் இருக்கும் வரையில் உலகின் செழிப்பும் வாடாமல் இருக்கும். எனவே உழைப்போர் நிலையே ஒவ்வொரு நாளும் அரசி. நாடோறு நாடுக மன்னன் வினை செய்வான் கோடாமை கோடா துலகு முயூவ விளக்க உரை. தொழில் செய்கின்றவன் கோணாதிருக்கும் வரையில் உலகம் கெடாது. ஆகையால் மன்னன் நாள்தோறும் அவனுடைய நிலைமையை ஆராய வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மேல் பதவியில் இருப்பவன் தவறு செய்யாவிட்டால் மக்களும் தவறு செய்யார். அதனால் பதவியில் இருப்பவரை நாளும் கவனித்து நிர்வாகம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கலைஞர் விளக்க உரை. உழைப்போர் உள்ளம் வாடாமல் இருக்கும் வரையில் உலகின் செழிப்பும் வாடாமல் இருக்கும். எனவே உழைப்போர் நிலையே ஒவ்வொரு நாளும் அரசி. நாடோறு நாடுக மன்னன் வினை செய்வான் கோடாமை கோடா துலகு முயூவ விளக்க உரை. தொழில் செய்கின்றவன் கோணாதிருக்கும் வரையில் உலகம் கெடாது. ஆகையால் மன்னன் நாள்தோறும் அவனுடைய நிலைமையை ஆராய வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மேல் பதவியில் இருப்பவன் தவறு செய்யாவிட்டால் மக்களும் தவறு செய்யார். அதனால் பதவியில் இருப்பவரை நாளும் கவனித்து நிர்வாகம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
கலைஞர் விளக்க உரை. உழைப்போர் உள்ளம் வாடாமல் இருக்கும் வரையில் உலகின் செழிப்பும் வாடாமல் இருக்கும். எனவே உழைப்போர் நிலையே ஒவ்வொரு நாளும் அரசி. நாடோறு நாடுக மன்னன் வினை செய்வான் கோடாமை கோடா துலகு முயூவ விளக்க உரை. தொழில் செய்கின்றவன் கோணாதிருக்கும் வரையில் உலகம் கெடாது. ஆகையால் மன்னன் நாள்தோறும் அவனுடைய நிலைமையை ஆராய வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மேல் பதவியில் இருப்பவன் தவறு செய்யாவிட்டால் மக்களும் தவறு செய்யார். அதனால் பதவியில் இருப்பவரை நாளும் கவனித்து நிர்வாகம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கலைஞர் விளக்க உரை. உழைப்போர் உள்ளம் வாடாமல் இருக்கும் வரையில் உலகின் செழிப்பும் வாடாமல் இருக்கும். எனவே உழைப்போர் நிலையே ஒவ்வொரு நாளும் அரசி.